காற்றாற்று வெள்ளத்தை அடக்க முடியுமா? கம்பி காட்டிய தூரத்தில் போக முடியுமா? கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியுமா?
தெய்வமே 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 தெய்வமே, கலக்கிட்டீங்க போங்க தெய்வமே.
வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா?
உங்க பேச்சுக்கு நான் அடிமை தெய்வமே, அடிமை அடிமை அடிமை.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னையா பண்ற நீ?
அடாடாடாடாடா.
நீ துண்டை போட பார்த்தா தலையில துண்டை போடுற.
ஏன் தலைவரே இங்க நின்னு வீரவசனம் பேசிக்கிறீங்க, அங்க பின்னாடி உங்களை உங்க கட்சியை வேளாண் அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
தம்பி பொறுமை, அது வந்து பொதுக்குழு பாத்துக்கிறோம் அந்த பிரச்சனைகளை. உனக்கு என்ன வேணும், என்ன வரும், என்ன செய்தி இருக்கு சொல்லு.
ஏங்க கூட்டணியா இல்லாம முடியுமான்னு கேக்குறீங்க? அவங்க சொல்லி கூட்டணியா வேணான்றாங்க.
யார் சொன்னது?
அவர்தான்
அவங்களே சொல்லிட்டாங்களா? அப்பாவே சொல்லிட்டாரா?
அவரே சொல்லிட்டாரு போ.
அப்பாவே சொல்லிட்டாரா?
அதனாலதான் துண்டு தலையில போட்டு பாக்கலையா?
இரு, அப்பாவுக்கு நான் போன் அடிச்சு கேக்குறேன்.
கேளுங்க.
என்னையா கட் பண்ணி விடுறாப்ல அப்பா?
அப்ப கஷ்டம்தான், அவ்வளவுதான்.
கட் பண்ணி விட்டாப்ல நம்மள.
அதுதான் மேட்ரு. அதெல்லாம் ஓடி வந்தேன்.
என்ன பிரச்சனை, என்ன நடக்குது?
புரிஞ்சுக்கங்க தம்பி, கூட்டணியில இருக்க எல்லாரும் அதை அவங்கவுங்க எல்லாரும் என் இஷ்டத்துக்கு எனக்கு 50 தொகுதி கொடு, எனக்கு 12 தொகுதி கொடு, எனக்கு 25 தொகுதி கொடுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் போட்டு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை. ஆனா மேல இருக்கவங்க என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. இதுதான் நடந்த கதை.
இன்று போய் நாளை வா.
ஆமா, நாளையெல்லாம் வராத, நீ வரலைனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற அளவுக்கு போயிருச்சு இப்ப.
உங்களுக்கு புரியலையா? இன்று போய் நாளை வானா 2026 தேர்தல் முடிஞ்சு அடுத்த தேர்தலுக்கு வா அப்படின்னு அர்த்தம்.
உண்மைதான் உண்மைதான்.
என்ன பாப்போம். இதுலயும் மதிமுகலையும் ஒரு சில விழுதா?
பெரிய விரிசல் விழுது. இப்ப தூக்கிட்டாங்களோ ஒருத்தரை?
சரி சரி, அப்படியா? எது வேறவா?
ஆமா, மதிமுக இருந்து முக்கியமான ஒருத்தரை தூக்கிட்டாங்களோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு.
ஆமா ஆமா ஆமா, பாப்போம். ஏன்னா அது வந்து பாப்போம்.
கூட்டணியில் மிகப்பெரிய பிளவு இருக்குது. இருந்தாலும் அவங்கவுங்க தகுதிக்குத்தான் அவங்கவுங்க பேசணுமே தவிர அதை விட்டுட்டு அதிகமா பேசக்கூடாதுன்றது இதுல இருந்து தெரியுது. அதுக்குத்தான் நம்ம ஒரு புதுமொழி வச்சிருக்கோம்.
சொல்லுங்க கேட்போம்.
வாங்கின விலைக்கு வந்துச்சான் வாழைக்கா, போற விலைக்கு போகணுமா புடலங்கா.
சரி கவிஞர்களே, வாங்கின விலைக்கு வந்துச்சா வாழைக்கா, போகிற விலைக்கு போகணுமா புடலங்கானா? ஒன்றும் விளங்கவில்லையே, விளங்கவில்லை.
இன்னும் புரியலையா? உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேட்டு வாங்கிட்டு போன அர்த்தம்.
ஓகே ஓகே ஓகே, அப்போ புரியுது, இப்போ புரியுது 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 புரியுது.
புரிஞ்சுட்டீங்களா? வாழைக்கா வாங்கணும், புடலங்கா போகணும்.
ஏற்கனவே ஒருத்தருக்கு 2 அப்படின்னு பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு கேட்ட இந்த இதுக்கு ஒண்ணு கூட இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுட்டாங்க.
ஒண்ணு. ஆமா, அவ்வளவுதான். இதுதான் கதை.
அப்பா அப்பா கூட்டணி கட்சியில காப்பாத்துப்பா, நான் இல்ல, அவர் சொல்றாரு,
அவரு சொன்னாரா? எப்பயும் நீங்க சொல்ற டைலாக் இதுதானே தம்பி, நான் சொல்லல, அவரு சொன்னாரு.
அவர். ஆமா.
சூப்பர்.